इस देश को ये मेरा गारंटी। इस देश को ये मेरा गारंटी। इस देश को ये मेरा।
போதுமே உங்க கேரண்டி.
கேரண்டி வாரண்டிகளை இனியும் நம்ப போறீங்களா? சிந்தித்து வாக்களியுங்க.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
வணக்கம், இது ஜீவா டுடே. இன்றைக்கு நாம் நிகழ்ச்சியில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயற்குழு உறுப்பினர் தோழர் கனகராஜ் அவர்களை சந்தித்து உரையாடப் போகிறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
தேர்தல் நெருக்கத்துல பாத்தீங்கன்னா கருத்து கணிப்பு ரொம்பவே முக்கியத்துவம் பெறுகிறது. அந்த வகையில் இன்றைக்கு பரபரப்பாக பேசப்படக்கூடிய கருத்து கணிப்பு பாத்தீங்கன்னா இந்தியா டிவி சிஎன்எக்ஸ். அதாவது விடையை முதலில் போட்டுவிட்டு பிறகு வந்து அதை டேலி செய்யற மாதிரி ஒரு கணக்கு முன்னூற்று தொண்ணூற்று ஒன்பது என்று நீங்க பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்களுடைய பார்வையில் அந்த கருத்து கணிப்பு எப்படி இருக்கு, அதை பத்தி சொல்லுங்களேன்.
அது இன்னும் முதல் கட்ட தேர்தல் நடக்கல, பரப்புரைகள் ஆரம்பத்துலதான் வந்திருக்கு. முதல்ல பாஜக நானூத்தி இருபது தொகுதின்னு சொன்னாங்க, அப்புறம் முன்னூத்தி எழுபது என்று ஒரு இலக்கு வச்சிருக்கதா சொன்னாங்க. இப்போ ஒரு ஒரு வாரமா பிரதமர் எந்த இடத்துக்கும் வெளிப்படையா போய் பிரச்சாரம் பண்ணல. தமிழ்நாட்டுக்கு வர்றோம்னு பேசியிருந்த உள்துறை அமைச்சர் அமித்ஷா இப்போ அதை ரத்து பண்ணியிருக்காரா இல்ல தள்ளி போட்டிருக்காரான்னு தெரியல. நீங்க இது எல்லாத்தையும் சேர்த்து பாருங்களேன், இதனுடைய விளைவு என்ன அப்படின்னு சொன்னா, அவங்க ரைட் ஃப்ரம் the beginning அவங்க இந்த தடவை வெற்றி பெறுவோம் என்கிற நம்பிக்கை அவங்களுக்கு இல்லை. அந்த காரணத்தினாலதான் தேர்தலையே கூட கொஞ்சம் தள்ளி போட்டாங்க. ஆளுங்கட்சியும் எதிர்கட்சியும் சேர்ந்து கூட்டணி வச்சுக்கலாமான்னு bjp யோட ஒரு முயற்சி பண்ணாங்க. ஆஹ் தெலுங்கானா ஆந்திரால வந்து தெலுங்கு தேசத்தோட ஒரு உடன்பாடு ஏற்பட்டுச்சு. ஆனா அது வந்து ஒரு கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகுறதுக்கு டைம் வேணும்னு எடுத்துக்கிட்டாங்க. இவ்வளவும் எடுத்த பிறகும் கூட அவங்கனால பெரிய அளவுக்கு முன்னேற முடியல. நான் கேட்க விரும்புறது, இவங்க ஆரம்ப காலத்துல இருந்து சொல்லிட்டு வந்திருக்கிறதுல எந்த பொதுவான இந்தியா டிவியை நீங்க விட்டுருங்க, இந்தியா டிவி எல்லாம் எப்படி பேசுது. இப்ப சில டிவிக்கள் இப்ப தமிழ்நாட்டு பிரச்சனை சம்பந்தமா சமீபத்துல கூட பிரதமர் வந்து ஒரு டிவிக்கு பேட்டி அளித்தார். இந்த பேட்டி அளிக்கும் போது அவங்க தமிழ்நாட்டுல வள்ளுவர் காலத்துல இருந்து தொடங்கினாங்க, புதையுண்டு போன விஷயங்கள்லாம் பேசுனாங்க. ஆனா தமிழ்நாட்டுல இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பர்ல வந்த வெள்ளம் சம்பந்தமா பேசல. அப்படியெல்லாம் ஊடகங்கள் எப்படி இருக்காங்கன்னு நமக்கு தெரியும். அதுல இருந்து தான் நாம வந்து ஒரு முடிவுக்கு வர முடியும். எனவே அவங்க வந்து ஒரு படத்துல வடிவேல் சொல்றது மாதிரி, யார்ட்டடா கேட்கிற, அண்ணன்ட்ட தானே கேட்கிற, கேளு நல்லா கேளுங்கிறது மாதிரி, அண்ணன்ட்ட தானே சொல்ற, எவ்வளவு வேணாலும் சொல்லிக்கோன்னு சொல்றாங்க. அதை பார்த்தா ஆக்சுவலா அதாவது பொதுவா கோடி மீடியா வந்து அது ஒரு நம்பகத்தன்மை இருக்கிறது மாதிரி சில விஷயங்களை சொல்லுவாங்க. இப்ப அந்த பொறுமையை இழந்துட்டதுனால நம்பகத்தன்மை இருக்கோ இல்லையோ ஏதாவது ஒரு எண்ணிக்கையை அடிச்சு விடுறது அப்படிங்கிறதுக்கு வந்திருக்காங்க. அவங்க நான் சேலஞ்ச் பண்ண விரும்புறேன். தமிழ்நாட்டுல அதுல ஏழு சீட்டு அவங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. மூணு சீட்டு ஏடிஎம்கேக்கும் பாஜகவுக்கும் சேர்ந்து ஏழு சீட்டு கிடைக்கும்னு சொல்லி இதை கேட்டு annamalai சிரிச்சிருப்பாரு, எடப்பாடி பழனிசாமி சிரிச்சிருப்பாரு, அவங்க கட்சியில இருக்கிறவங்க எல்லாம் மனசுக்குள்ளேயே சிரிச்சிருப்பாங்க. எந்த அடிப்படையில் அது முன்வைக்கப்படுகிறது என்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல, அந்த கேள்வியின் அடிப்படையில நீங்க வந்து இடையில கொஞ்சம் விட்டுருந்தாங்கன்னு வச்சுங்க, எண்ணூறு தொகுதியில வந்துரும் கூட சொல்லிடுவாங்க. ஐநூத்தி நாற்பத்தி மூணு இருக்கா இல்லையாங்கிறத பத்தி எல்லாம் கவலைப்படாம அந்த அளவுக்கு அவங்க வந்து இந்த காலத்துல கருத்து திரிப்புகளை மிக வேகமாக செய்வதற்கு அவர்கள் முயற்சித்துக் கொண்டிருக்கிறார்கள். இனிமே இந்த கருத்து திரிப்பு வராது. சரி, வேறு சில மீ வேறு சில மீடியாக்கள் என்ன சொல்லுது, மூட் ஆஃப் the nation சொல்லும் போது தமிழ்நாட்டை பத்தி என்ன சொல்றாங்க?
சரி
சரி, குறைஞ்சபட்சம் தமிழ்நாட்டுல மட்டுமாவது நம்ம இப்படி சொல்லாம இருப்போம்னு மத்த மீடியா வந்து நினைக்கிறாங்க. ஆனா இவங்க வந்து அதையெல்லாம் தாண்டி ரொம்பவே கூவி இருக்காங்க. அதுதான் அந்த கருத்து கணிப்புல தெரியுது.
சரி, நீங்க ஒரு கருத்து கணிப்பு என்று இல்லை, திரும்ப திரும்ப இது போன்று கருத்து கணிப்புகள் வரும் பொழுது மக்களுக்கு வந்து இல்ல இந்த வெற்றி பெறக்கூடிய கட்சிக்கு வாக்களிப்போம் அப்படின்ற ஒரு மனநிலை வரும். இன்னொரு புறம் பாத்தீங்கன்னா நீங்க தமிழ்நாட்டுல சொன்னீங்க பாஜகவுக்கு மூன்று இடங்கள், அதிமுகவுக்கு நான்கு இடங்கள். இன்றைய கருத்து கணிப்பு படி பாத்தீங்கன்னா அவங்க வந்து தொகுதிகளையும் குறிப்பிட்டு சொல்றாங்க. குறிப்பா பாத்தீங்கன்னா கோயம்புத்தூரில் annamalai, ஆஹ் இன்னும் வேலூரில், இப்படி எல்லாம் வந்து இடங்களையும் குறிப்பிட்டு இந்த இடங்களில் வெற்றி வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது இது என்ன மாதிரியான தாக்கத்தை இந்த தேர்தலில் ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்க? அது மட்டும் இல்ல, நீங்கள் இந்தியா கூட்டணி செலவழிப்பதை விட மிகப்பெரிய அளவில் வந்து பணத்தை அவர்கள் தேர்தலில் செலவழிக்கிறார்கள். அது பற்றி உங்களுடைய கருத்தை.
அதாவது ரெண்டு விஷயத்த நான் முதல்ல சொல்ல விரும்புறேன். நேற்று ஒரு விவாதத்துல நான் வந்து பாஜக நண்பர்கிட்ட என்ன கேட்டேன்னா, அவர் வந்து நீங்க பயந்து ஓடிட்டீங்க கோவையை விட்டு, annamalai வந்துட்டாரு ஜெயிச்சிருவோம் அப்படின்னு சொன்னாங்க. நான் அவர்கிட்ட கேட்டேன், ஜெயிக்கிறத விடுங்க, நம்ம ரெண்டு பேரும் இப்ப இங்க பெட் கட்டுவோம், ரெண்டாவது இடத்துக்கு annamalai வந்துருவாரான்னு கேட்டேன். அவர் சொன்னாரு, வெற்றி தோல்வி எல்லாம் தேர்தலில் சகஜம் சார், அதை பத்தி பெட் கட்டக்கூடாது, அல்லது வந்து வேற மாதிரி சொல்லிட்டு போனார். நான் என்ன சொல்ல விரும்புறேன்னா, ஏதோ annamalai நின்னா அவர் ஜெயிச்சிருவாரா? இப்ப சொந்த தொகுதியில போய் நிக்க வேண்டியதுதானே. annamalai ஒரு கருத்து கணிப்பு எடுத்தார், பொள்ளாச்சியில பதினாலு சதவீதமும் ஆஹ் இதுல கோயம்புத்தூர்ல பதினெட்டு சதவீதமும் என்றுதான் அவர் கணக்குல வந்தது. இன்ஃபேக்ட் அவர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு போகிற போது தோல்வியை சந்திக்காத ஒரு மனிதராக போக வேண்டும், தமிழ்நாடு முழுவதும் அறிமுகத்தை பெறுவது அவசியம், ஆஹ் கோவையில போய் தோத்து போயிட்டு வந்துடக்கூடாது என்று முயற்சி பண்ணார். அந்த முயற்சியின் விளைவாகத்தான் கடைசி வர அது ஒரு பெரிய இழுபறியில இருந்து கடைசியில வந்திருக்காரு. உறுதியா கோவையில இருக்கக்கூடிய யார்ட்டையாவது கேளுங்க ஜெயிப்பாங்களான்னு. அப்படி உறுதியா இப்பவே ஜெயிப்பாங்கன்னு தெரிஞ்சுன்னா சி கிட்டத்தட்ட பதினெட்டாயிரம் பேர் வேற ஏரியால இருந்து கோவைக்கு அவருக்கு வாக்கு கேட்கறதுக்காக வந்திருக்காங்க. இவ்வளோ தெளிவா இருக்கிறவங்க ஒரு ஆயிரத்தி எண்ணூறு வாக்குச்சாவடிகள் இருக்குமா நீ வச்சுக்கோங்களேன். ஒரு ஒரு ஆயிரத்தி எண்ணூறு வாக்கு சாவடினா ஒரு வாக்குச்சாவடிக்கு ஒருவர் வெளியூர்ல இருந்து வர்றது. அப்ப உள்ளூர்ல இருக்கக்கூடிய உங்க என்ன, நீங்க எப்பவுமே உள்ளூர்ல பலமா இருந்தா தானே அதை வச்சு வெளியூர்ல வந்து பண்றவங்க பண்ண முடியும். எனவே அவங்க வந்து ரொம்ப பாவம், என்ன சொல்றது, ஒரு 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 மற்ற இடங்கள்ல அவங்க சொல்லிட்டு இருக்காங்க, மக்கள் நம்புவதற்கு வாய்ப்பு இருக்கு. கோவை மக்கள் இதை எப்படி நம்புவாங்க? இன்ஃபேக்ட் இப்படி ஒரு கருத்து கணிப்பு வந்திருக்குன்னு சொன்னா கோவையில திமுகவும் அதிமுக இன்னும் வேகமா அவங்களுடைய வேலைகளை முடிக்க விட ஆரம்பிப்பாங்க. என்னைய பொறுத்தவரை அந்த கருத்து கணிப்பை திமுகவினுடைய உறுப்பினர்கள் அவங்க கட்சி அவங்க கிட்ட கொண்டு போய் சேர்க்கறது அவசியம்னு நினைக்கிறேன். அதை சேர்த்துட்டா போதும், இன்னும் கொஞ்சம் ஒரு பத்தாயிரம் இருபதாயிரம் ஓட்டை குறைச்சிருவாங்க ஒண்ணு. அப்புறம் பாஜக செலவழிக்கிறதுன்னு சொன்னீங்க பாத்தீங்களா, அவங்க செலவழிக்கிறது இல்லை, அவங்க அள்ளி வீசுறாங்க. செலவழிப்பது என்பது அல்லது அதிகமா செலவழிக்கிறாங்கிறதெல்லாம் என்னன்னா, பத்து ரூபாய்க்கு பதிலாக பன்னெண்டு ரூபா கொடுத்தா, நீங்க பத்து ரூபா செலவுக்கு நூறு ரூபாயை கொடுத்துட்டு எவ்வளவு இருக்கோ மிச்சத்தை கொடுன்னு கேட்கறது இருக்கு இல்லையா, அதுதான் annamalai சொன்னாரு. அவங்க அவங்க நேரத்துக்கு ஒண்ணு பேசுவாங்க, நீங்க அதை பத்தி எல்லாம் பெருசா நம்பிக்காதீங்க. annamalai என்ன சொல்றாரு, நான் ஒரு காசு கூட செலவழிக்க மாட்டேன் நிக்க போறேன்னு சொல்றாரு இல்லையா? ஆனா போற இடம்லாம் ஆரத்திக்கு அவர் எவ்வளவு காசு கொடுக்குறாருங்கிறத மக்கள் பாக்குறாங்க. இந்த பதினெட்டாயிரம் பேரு அவங்களுக்கு எப்படி தங்குறது, எங்க ரோட்ல தங்குவாங்களா, சாப்பாடு அந்த இடத்துல இருந்து வருமா, இல்ல எனக்கு புரியல. ஆனா இன்னொரு பக்கம் nirmalaseetharaman என்ன சொன்னாங்க, முதல்ல நான் வந்து எனக்கு அவ்வளவு பணம் இல்லை அப்படின்னாங்க. இப்ப bjp யில பணம் இருந்தா தான் ஜெயிக்க முடியும். அதுவும் வந்து நிர்மலா சீதாராமன் மாதிரி நிதியமைச்சராக இருக்கிறவங்க கூட ஜெயிக்க முடியாதுன்னு வந்தது. ஆனா ரெண்டு நாளைக்கு முன்னால சென்னையில வந்து அவங்க என்ன பேசுறாங்க, இல்லைங்க அதாவது எங்க தலைவர் சொன்னா நான் நிற்பேன். அதுக்கு முன்னால என்ன சொன்னாங்க, காசு இல்லை நிக்கல. சென்னையில வந்து என்ன சொல்றாங்க, எங்க தலைவர் சொன்னா நிற்பேன் அப்படின்னு சொல்றாங்க. இல்ல எதுங்க உண்மை? அவங்க வாய்க்கு வந்தபடி பேசுறது இல்லை. அவங்க வந்து பிஹெச்டி வாங்கினவங்க, என்டையர் பொலிட்டிக்கல் சயின்ஸ் படிச்சவங்க. அதனால அவங்களோடலாம் நம்மளால போட்டி போட முடியாது. பணம் ஆறாக ஓடும். அவங்க எல்லாரும் இந்த எட்டாயிரம் கோடி தேர்தல் பத்திரத்துல வந்ததை மட்டும் பெரிய தொகையாக சொல்லிட்டு இருக்காங்க. உங்களுக்கு தெரியுமா, ஆர் எஸ் எஸ் மூன்றரை லட்சம் சதுர அடியில் நாற்பத்தையாயிரம் கோடி ரூபாயில் டெல்லியில இப்ப கட்டடம் கட்டிக்கிட்டு இருக்காங்க. வரவு கிடையாது, செலவு கணக்கு சொல்ல மாட்டாங்க. அதை வந்து அதுக்கெல்லாம் இடி ரைடு போகாது, ஐடி என்னன்னு கேட்காது. அவங்களுக்கு பணம் வந்து அவங்க தான் தேசத்தின் சொத்தை விற்கிறாங்க. எல்லாரும் என்ன சொல்லுவாங்கன்னா, செல்லிங் the family சில்வர்னு சொல்லுவாங்க, குடும்ப சொத்தை வித்துட்டாருன்னு சொல்லுவாங்க. modi அப்படியெல்லாம் கிடையாது, நாட்டு சொத்தை விற்கிறதுல தான் அவர் வந்து இருப்பாரு. எனவே அதுக்கு கைமாறாக அவர் பெற்றிருக்கிற பணத்துல ஒரு சின்ன பகுதி தேர்தல் மூலம் நன்கொடை மூலமா வந்தது. எங்க அவருடைய துவக்கமே எப்படி இருந்ததுன்னா உங்களுக்கு தெரியுமே. அவருடைய துவக்கம் எப்படி இருந்தது? ரெண்டாயிரத்தி பதிமூணுல அவர் வேட்பாளர் என்று அறிவி பிரதமர் வேட்பாளர் என்று அறிவிக்கப்பட்ட நிலையில் அவர் பயணம் செய்தது முழுவதும் அதானியினுடைய தனி விமானத்தில் தான் என்பது நாடறியும். எனவே இவரு அதானியினுடைய வார்ப்பு, அதானி இவருடைய வளர்ப்பு. எனவே இவங்களுக்குள்ள பெரிய வேறுபாட்டை எல்லாம் ஒன்றும் காக்க முடியாது. ஆனா இவங்க கர்நாடகா எலெக்ஷன்லயே ஒரு ஓட்டுக்கு ஐயாயிரம் ரூபாய் கொடுத்தாங்க. இவங்க ஓட்டுக்கு ஐயாயிரம் ரூபாய் கொடுத்த பிறகுதான் வெற்றி பெற முடியாமல் தோற்று போனார்கள் என்பதையும் பார்த்துருவோம். எல்லா சர்வாதிகாரிகளும் ஒரு கட்டத்துல என்ன நினைப்பாங்கன்னா, நம்ம ஜெயிச்சிருவோம், அது பணங்களை கொடுத்து ஜெயிச்சிருவோம், அதை கொடுத்து ஜெயிச்சிருவோம்னு நினைப்பாங்க. ஆனா எல்லாத்துக்கும் அந்த ஓவர் கான்பிடன்ஸ் இருக்குதா, அதுதான் அவங்களை தோக்கடிச்சிருக்கு. modi யினுடைய ஓவர் கான்பிடன்ஸும் பாஜகவினுடைய ஒரு தாங்க முடியாத அளப்பறையும் இந்த முறை பாஜக தோற்று உங்களுடைய இடம் இதுதான் என்று பாஜகவிற்கு இந்திய மக்கள் காட்டுவார்கள்.
நீங்க இப்படி சொன்னாலும் கூட பாத்தீங்கன்னா பிரதமர் வந்து நான் மூன்றாவது முறை பிரதமராக பதவி ஏற்க போகிறேன், இன்னும் சில மாதங்கள் காத்திருங்கள் அப்படின்னு தான் அவர் தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்காரு. இன்றைக்கு வந்து இந்த வயர் இணையதளத்துல ஒரு ஆர்டிகிள் ஒண்ணு பார்க்க முடிந்தது. அவங்க வந்து மிகவும் நுட்பமாக எப்படி மேலோட்டமா இத்தனை இடங்கள் வரும் என்றெல்லாம் இல்லாமல் உத்தரப்பிரதேசம் அவர்கள் மிகவும் நம்பக்கூடிய எண்பதற்கு எண்பது இடங்களையும் நாங்கள் வென்று விடுவோம் என்று நம்பக்கூடிய உத்தரப்பிரதேசத்தை பற்றிய ஒரு கட்டுரை. அதுல பாத்தீங்கன்னா தொகுதி வாரியாக எங்கெல்லாம் மிகப்பெரிய அளவில் வாக்கு வித்தியாசத்தில் வென்றார்கள், எங்கெல்லாம் மிக குறுகிய மிக சின்ன வாக்கு வித்தியாசம் இருந்தது, இதெல்லாம் எப்படி திரும்புவதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்று நுட்பமா ஒரு கட்டுரை எழுதியிருக்காங்க. நீங்க அதை படிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதை பற்றி உங்க கருத்தை சொல்லுங்க. ஏன்னா யூபி என்பது அவர்கள் மிகவும் நம்பக்கூடிய ஒரு மாநிலமா இருக்கு. இது உங்களுடைய பார்வையில எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. யூபிஏ இப்படி என்றால் மற்ற மாநிலங்கள் எப்படி இருக்கு?
இல்ல இல்ல யூபியை பொறுத்தளவுல அவங்க வந்து அதுல அதுல பெட் கட்டுறாங்க. ஆனா என்ன பிரச்சனைனா, அப்ப ஏன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல தேர்தலின் போது அவங்க ஒரு ஐம்பத்தி ரெண்டு தொகுதியில ஏற்கனவே இருந்ததோட தோத்து போனாங்கல்ல. கிட்டத்தட்ட அதை வச்சுக்கிட்டீங்கன்னா ஒரு பத்து லோக்சபா எலெக்ஷன், அந்த கட்டுரையிலேயே தான் வருது. பத்து லோக்சபா எலெக்ஷன் ஐம்பதாயிரத்துக்குள்ள எத்தனை இடத்துல தோத்துருக்காங்க, டிஃபரன்ஸ் இருந்தது, இப்போ கூட்டணியில ஏற்பட்டிருக்க மாற்றங்கள் என்றெல்லாம் சொல்றாங்க. இதை தாண்டி என்னன்னா, சாதாரண மக்கள் ஒரு மிகப்பெரிய கோபத்துல இருக்காங்க, அதே சமயத்துல பயத்திலையும் இருக்காங்க. இந்த பயம் நீங்குகிற காலம் வந்து விட்டதாகத்தான் நான் நினைக்கிறேன். நீங்க முன்னால மாதிரி வடநாட்டு பத்திரிகைகளும் அல்லது ஊடகங்களும் modi வெள்ளற்கரியவர், ஷோரா வந்துருவாரு அப்படின்னு கடந்த காலத்துல ஏதோ தரவுகள் என்கிற பெயர்ல கூட வச்சுக்கிட்டு இருந்தாங்க. இந்த காலத்துல அவங்க அப்படியெல்லாம் பண்றது கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல வந்த பிறகு அவங்க அதனாலதான் இந்த ஓட்டர்ஸை ரீச் பண்ண முடியலன்னு அவங்க ராமா ராமான்னு கொஞ்ச நாள் அலைஞ்சாங்க. பட் ப்ராப்ளம் என்னன்னா, அது டேக் ஆஃப் ஆகலைன்னு அதை விட்டுட்டாங்க. இவங்க ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொன்றும் எதையாவது ஒண்ணு சொல்லுவாங்கன்னு பாத்துக்கோங்களேன். முதல் தடவை சொல்லும் போது ஐம்பத்தாறு இன்ச்சுன்னு சொன்னாங்க. அடுத்த தடவை வரும்போது சவுக்கிதார்னு ஒண்ணு சொன்னாங்க. இந்த தடவை வரும்போது முதல்ல வந்து modi க்கு கேரண்டின்னு ஏதோ சொன்னாங்க. அதை வந்து எல்லாரும் வச்சு செஞ்சுட்டாங்க, துவைச்சு எடுத்துட்டாங்க. அதுக்கு பின்னால இப்ப என்னன்னா modi யோட குடும்பம் அப்படின்னு ஆரம்பிச்சாங்க. நீங்க சவுக்கிதார் சொல்லும் போது ஐம்பத்தாறு இன்ச்சு சொல்லும் போது இருந்த வீச்சு என்ன? இப்ப modi குடும்பம்னு இவங்க சொல்லும் போது அவங்க கட்சி ஆட்கள் பிராக்கெட்ல modi குடும்பம்னு போட்டுக்கிறாங்களே தவிர, அதை தவிர சாதாரண மக்களிடம் என்ன ஈர்ப்பை ஏற்படுத்தியிருக்கு இந்தியால? அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஜனவரியில தேர்தல் பிரச்சாரத்துக்கு போன அமித்ஷா, இது வந்து இரவு பன்னெண்டு மணிக்கு நீங்க ஒரு பெண், இளம் வயது பெண், உடல் முழுக்க நகையை போட்டுட்டு தைரியமா நடந்து போகலாம், அதுதான் யோகி ராஜ்யம் அப்படின்லாம் அவர் சொன்னாரு. ஆனா என்ன தெரியுமா, அவங்க அவங்களுக்கு புழுகுறதுக்கு கூச்சப்பட மாட்டாங்க. உண்மை ஜனங்களுக்கு தெரியுங்கிறத பத்தி கவலைப்பட மாட்டாங்க. இந்தியாவிலேயே பெண்களுக்கு எதிரான வன்முறை அதிகமாக நடக்கும் மாநிலம் எதுன்னா உத்தரப்பிரதேசம். இதை சொன்னா உடனே சங் பரிவார ஆட்கள் இல்லாத பெரிய மாநிலம்னு சொல்லுவாங்க. பெர் கேபிட்டா ஒரு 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 கோடிக்கு எவ்வளவுன்னு வச்சீங்கன்னா கூட அதுதான் அதிகம். இங்க இடையில வந்து அங்கே சட்டம் ஒழுங்கெல்லாம் கிடையாது, அது பயந்துகிட்டு இருந்தாங்க. முதல்ல வந்து இவர் என்ன சொன்னாருன்னா, மாஃபியாட்ட இருந்து நாங்க இதை மீட்டுட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா மாஃபியா என்ன வேலை செஞ்சதோ அந்த வேலையை யோகி ஆதித்யநாத் அரசாங்கம் செஞ்சிட்டு இருக்கு. ஸோ சாதாரண மக்களை பொறுத்தளவுல நீங்க அது அது போலீஸ் செஞ்சாங்கன்னா அல்லது வந்து ஒரு ரவுடி செஞ்சாங்க, ரெண்டுமே அவருடைய வாழ்க்கையை பாதிக்கும். அது இடையில நீங்க வந்து பொங்கலை ஒட்டி துக்ளக் ஆண்டு விழால திரு குருமூர்த்தி பேசிய ஒரு விஷயத்தை உங்களுக்கு நினைவுபடுத்த விரும்புகிறேன். கடந்த ஆறு ஆண்டு காலத்தில் பத்தாயிரம் என்கவுண்டர் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தார். அப்படின்னா ஒரு நாளைக்கு எவ்வளவு என்கவுண்டர் தெரியுமா? நாலு புள்ளி அஞ்சு ஆறு என்கவுண்டர். ஒரு நாளைக்கு நாலு என்கவுண்டர். சனி கிடையாது, ஞாயிறு கிடையாது, தீபாவளி கிடையாது, குடியரசு தினம் கிடையாது, சுதந்திர தினம் கிடையாது, எந்த தினமும் இல்லாமல் நீங்க டெய்லி போட்டு தள்ளிக்கிட்டு இருந்தா ஒரு நாளைக்கு நாலரை. அப்படி நடக்க முடியுமா? ஒண்ணு அவர் சொன்னது பொய். ரெண்டாவது, உண்மையிலே அப்படி ஒண்ணு நடந்திருந்தால் அது வந்து ராமராஜ்யமா? அது சட்டத்தின் ஆட்சியா? எனவே அதனாலதான் அவங்களுக்கு என்ன பிரச்சனைனா, தோற்கடித்தே தீர வேண்டும் என்று இருந்ததுனாலதான் காங்கிரசும் சமாஜ்வாதியும் ஒன்னா சேர்ந்திருக்காங்கிறத நீங்க மறந்துடக்கூடாது. அவங்களுக்கு பலம் இருக்குங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஆனா அவங்க நாற்பதுல இருந்து ஐம்பது சீட்டு வாங்கிட்டாலே பெரிய விஷயம்னு பலரும் பேசுறாங்க இப்போ. எனவே அதுக்கான வாய்ப்பு இல்லை. வேணா கொஞ்சம் சொல்லிக்கலாம், தேர்தல் முடிவடைகிற வரை நாங்க நிறைய வெற்றி பெறுவோம், ஏன் எண்பது சீட்டு கூட ரெண்டு சீட்டு கூட சொல்லிக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது உண்மையா இருக்காது.
சரி, இப்போ இன்னொரு புறம் பாத்தீங்கன்னா நம்ம தெற்குக்கும் வடக்குக்கும் வந்து அரசியல் பார்வை வந்து வெவ்வேறு மாதிரியாக இருக்கிறது என்பது அனைவருக்குமே தெரியும். வடக்கை பொறுத்தவரை பிரதமராக modi வர வேண்டும் என்பது பொதுவாக மக்களின் விருப்பமாக இருப்பதாக அவங்க வந்து ஒரு செய்தியை தொடர்ந்து வந்து பரப்பிக்கொண்டே இருக்கிறார்கள். இன்னொரு புறம் பாத்தீங்கன்னா பாஜகவில் உட்கட்சி பூசல் இருக்கிறது, வெளியிலிருந்து காங்கிரஸில் இருந்து வருபவர்களுக்கு தான் வந்து தேர்தலில் நிற்க வாய்ப்பளிக்கப்படுகிறது என்ற ஒரு கோபம் உள் உள்ளுக்குள்ளே பாஜகவினருக்கு இருப்பதாக கூறப்படுகிறது. அது உண்மையா அப்படின்னு சொல்லுங்க. அது இந்த தேர்தலில் எதிரொலிக்கும் என்ற ஒரு கருத்து ஒரு பக்கம் இருக்கு, அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, இதுவரை திமுக வேட்பாளர் அறிவிச்சு விட்ரா பண்ணியிருக்காங்களா? நான் போட்டியிட மாட்டேன்னு. அதிமுக யாராவது விட்ரா பண்ணியிருக்காங்களா? ஒருத்தரை ஒருத்தரை மாத்திருக்காங்க, அது கட்சியை மாத்துச்சு. அதிமுக நான் போட்டியிட மாட்டேன்னு யாராவது சொல்லியிருக்காங்களா? காங்கிரஸ் கட்சி தான் தோத்து போகும்ல, அந்த கட்சி வேட்பாளர்கள் யாராவது நாங்க வந்து போட்டியிட சொல்லியிருக்காங்களா? அதேமா எனக்கு தெரிஞ்சு ஒரு ஆறு பேரோ ஏழு பேரோ இதுவரை பாஜகல குஜராத் உட்பட நான் போட்டியிட மாட்டேன் அப்படின்னு போட்டியில இருந்து விலகி இருக்காங்க. விலகி இருக்காங்களா இல்லையா? இவ்வளவு பாப்புலாரிட்டி இருந்து ஏன் வருது? நீங்க இன்னொரு விஷயம் என்ன சொல்றாரு, ஒரு அதாவது ஏன் காங்கிரஸ்ல இருந்து நிறைய பேரை இவங்க புடிச்சு இழுத்துக்கிட்டு வராங்க அப்படிங்கிற கேள்வி இருக்கு. அவங்க காங்கிரஸை உடைக்கிறதுக்கு முயற்சி பண்ணியிருக்காங்க.
ஆம் ஆத்மி அப்படியே கபலீகரம் பண்ணணும்னு நினைச்சிருக்காரு. அதே போல எஸ்பியை அப்படி பண்ணணும், ராஷ்டிரிய ஜனதா தளத்தை பண்ணணும் என்று கடுமையான முயற்சிகள் பண்ணியிருக்காரு. பட் இத்தனை முயற்சிகள்லையும் எந்த கட்சியவும் அப்படி உடைக்க முடியல. எனவே தனி நபர்களாக ஒண்ணு ரெண்டா இழுத்துட்டு வராங்க. உங்களை நீங்க முன்னூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ஜெயிப்பீங்க, நானூறு ஜெயிப்பீங்கன்னா தனியா இருக்க ஒண்ணு ரெண்டு ஆட்களை அங்கங்க போய் விலை பேச வேண்டிய அவசியம் உங்களுக்கு எங்க இருந்து வருது? அவசியமே இருக்காத. நீங்க எப்போதுமே என்ன சொல்லுவோம், காரண காரியங்கள் தானே சொல்லுவோம். ஏன் உங்களால அதை பண்ண முடியல? ஏன் நீங்க என்டிஏ என்கிற வார்த்தையை அவர் ஆட்சிக்கு வந்த பிறகு எடப்பாடி பழனிசாமி எல்லாம் கலந்துக்கிட்டார்ல ஒரு கூட்டம், அது பெங்களூர்ல வந்து இந்தியா கூட்டணி உருவான பிறகு அன்னைக்குன்னு நினைக்கிறேன், அன்னைக்கே தான் அவங்க வந்து ரெண்டாவது கூட்டம் நடக்கும்போது எடப்பாடி பழனிசாமியை பக்கத்துல வச்சு, ரெண்டாவது பெரிய கட்சிங்கிறதுனால பக்கத்துல வச்சிருந்தாரு. இப்ப அவங்களோட இருக்கக்கூடிய பெரிய கட்சி எது? ஏன் அது இல்லை? இதையெல்லாம் நீங்க சேர்த்து பாத்தீங்கன்னா ஒண்ணு தெரியும், அவங்க வந்து மிகப்பெரிய ஒரு ஒரு மன உளைச்சலுக்கும் இதுதான், இந்த பயம்தான் அவங்கள அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகும். எனவே அவங்களால பெருசாலாம் இதுல வந்து இது பண்ண முடியாது. அப்புறம் நீங்க சொன்ன வெளியில இருந்து வர்றவங்களுக்கு சீட்டு கொடுக்குறாங்க, வெளியில இருந்து வர்றவங்களுக்கு அவங்க பாதி அப்படி ஆட்கள் தாங்க. நீங்க வந்து காங்கிரஸ்ல இருந்தபோது ஊழல் குற்றம் சாட்டப்பட்ட ஹிமந்தா பிஸ்வா சர்மா தான் இன்னைக்கு அசாம்ல அவங்களுடைய முதலமைச்சர். ஆஹ் திரிணாமுல் காங்கிரஸ்ல இருந்தபோது ஆஹ் ஊழல் குற்றம் சுமத்தப்பட்ட சுவேந்து அதிகாரி தான் அவங்க சட்டமன்ற குழு தலைவர். நீங்க இப்படி இந்தியா முழுவதும் நீங்க சொல்லிக்கிட்டே போகலாம். அதிமுக ஆட்சி காலம் முழுவதும் அது ஊழல் தான் செஞ்சிச்சுன்னு சொன்னதுல நயினார் நாகேந்திரன் மட்டும் ஆஹ் எந்த குற்றமும் செய்யலைன்னு திரு annamalai சொல்லல, அவர் தான் அவங்க சட்டமன்ற குழு தலைவர். இப்படி நீங்க இந்தியா முழுவதும் எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, ஓடி ஓடுகாலிகளால உருவாக்கப்பட்டதா தான் இருக்கும். எனவே அங்கே இருக்கிற ஒண்ணு ரெண்டு பாஜக நேர்மையானவர்கள் என்று யாரும் இருப்பதற்கு வாய்ப்பு இருப்பதாக எனக்கு தெரியல. எனவே அது காங்கிரஸ்ல இருந்து போன ஆளா இருந்தாருன்னா அவங்க என்னன்னு அவங்க நினைப்பாங்க. இவங்க இந்த இந்த சட்டத்தை பத்தி எல்லாம் அவங்க கவலைப்பட மாட்டாங்க. பாஜக இந்த இந்த நீங்க குஜராத்ல மட்டும்தான் வேட்பாளர் பட்டியலை எதிர்த்து ஒரு கலகம் நடந்திருக்கு. ஆனா அதையெல்லாம் ஒண்ணும் கண்டுக்க மாட்டோம்னு சொல்லியிருக்காங்க. ஆனா இதர மாநிலங்களை பொறுத்தளவுல இவங்க வேட்பாளர் பட்டியல் முணுமுணுப்பு காங்கிரஸ்ல இருந்தவங்களுக்கு கொடுக்குறாங்க, நவீன் ஜிண்டால் மாதிரியான ஆட்கள் கொடுக்குறாங்க என்றெல்லாம் வந்த பிறகு கூட ஒரு பெரிய போராட்டங்கள் ஒன்றும் வரல. இதையெல்லாம் சேர்த்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் ஆறு பேர் நான் வேட்பாளர் அளிக்க மாட்டேன்னு சொல்றதுல இருந்து நீங்க எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா அது வந்து அவங்களுக்கு அவங்க ஒரு மிகப்பெரிய சரிவின் வேகத்தை ஏதாவது கட்டுப்படுத்த முடியுமா என்பதுதான் அவங்களுடைய பிரதான நோக்கமாக இருக்கிறது என்றுதான் நான் பார்க்கிறேன்.
நிச்சயமா இன்றைக்கு நிறைய கருத்துக்களை சொல்லியிருக்கிறீர்கள். கருத்து கணிப்புகள் என்று அடுத்தடுத்து வரும்பொழுது அதில் இருக்கக்கூடிய நுட்பமான விஷயங்களை வந்து மக்களுக்கு புரியும்படி சொல்லியிருக்கீங்க. நிகழ்ச்சியில் பங்கேற்று கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி.